إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அகிலங்கள் யாவையும் படைத்து அதை அழகிய முறையில் பரிபாலித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல ஏக இறைவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உண்டாகட்டும். அல்லாஹ்வின் பேரன்பும் அவனது அளவிலா கருணையும் நம் உயிரினும் மேலான உத்தம தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அல்லாஹுடைய தூதர் அன்னவர் வழிகாட்டி தந்த அடிப்படையில் தங்களுடைய வாழ்க்கை அமைத்து வாழ்ந்து மறைந்த தோழர்கள், தோழியர்கள், தற்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் முஃமின்களான முஸ்லிம்களான ஆண்கள் பெண்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் பேரன்பும் அவனது அளவிலா கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, ஒரு முஸ்லிமுடைய வாழ்வை பொறுத்தவரையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உலக வாழ்க்கையை விட தான் நம்பிக்கை கொண்டிருக்கும் மறுமை வாழ்க்கையினை அவர் பெரிதும் பெரிதாக நேசிக்க வேண்டும். மறுமை வாழ்க்கைக்கு அவர் முன்னுரிமை அளிக்க வேண்டும். இந்த உலகத்தில் அவர் தேர்வு செய்யக்கூடிய அனைத்தையும் உலகத்தின் பயனை பிரதிபலனை கவனத்தில் கொள்ளாமல் இந்த செயலில் ஈடுபடுவதால் எனது மறுமை வாழ்க்கைக்கு இது எந்த விதத்தில் நன்மையா அமையும் என்பதை அடிப்படையாக கொண்டு முழுக்க முழுக்க இந்த உலகத்தில் ஈடுபடக்கூடிய அனைத்து காரியங்களையும் மறுமையை கவனத்தில் கொண்டு செயல்படக்கூடிய பண்பை ஒரு முஸ்லீம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த மறுமை சிந்தனையைத்தான் திருமறை குர்ஆனும் நமக்கு போதிக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு வலியுறுத்துகின்றார்கள். ஆனால் இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களில் பெரும்பாலும் குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த அறிவுரைகளுக்கு மாற்றமாக இந்த உலகத்தினுடைய இன்பங்களிலேயே மூழ்கி விடுகின்றனர். மறுமையை மறந்தவர்களாக, மறுமை என்ற ஒரு வாழ்வு உண்டு, அதில்தான் ஒரு முஸ்லிம் நிரந்தரமாக நிலையாக இருக்க போகின்றான். அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு வாக்களித்திருக்கும் வாழ்வு என்பது மறுமை வாழ்வுதான் என்கிற குர்ஆன் வசனங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் மறுமை குறித்து சொன்ன அறிவுரைகளையும் மறந்தவர்களாக இந்த உலகத்தினுடைய இன்பங்களிலேயே மூழ்கி விடுகின்றனர். அற்பமான இந்த உலகத்தின் இன்பங்கள் தான் நிலையானவை என்று நம்பி வாழ்ந்து வருகின்றனர். ஒரு முஸ்லிமுடைய வாழ்வில் மறுமை பற்றிய சிந்தனை மிக மிக குறைந்து விட்டது. மறுமையை பற்றிய அவரது பேச்சுக்கள் குறைந்து விட்டது. இந்த உலகத்தினுடைய சிந்தனை, உலகத்தினுடைய தாக்கம், அவர் தேர்வு செய்யக்கூடிய ஒவ்வொன்றிலும், அவர் ஈடுபடக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் உலகத்தினுடைய சிந்தனை அதன் தாக்கம் தான் மிகைத்திருக்கிறதே தவிர மறுமையை பற்றிய சிந்தனையோ அதன் தாக்கமோ ஒரு முஸ்லீமிடத்தில் மிக மிக குறைந்திருக்கிறது. அதனால்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்கள் இந்த உலகத்திற்கு அளிக்கக்கூடிய முன்னுரிமையை, முக்கியத்துவத்தை கண்டித்து திருமறை குர்ஆனில் பேசுகின்றான். பல் துசிரூனல் ஹயாத்தத் துன்யா, நீங்கள் இவ்வுலக இன்பங்களுக்கு, உலக வாழ்க்கைக்குத்தான் நீங்கள் முக்கியத்துவம் அளிக்கிறீர்கள். வல் ஆகிரத்து கைரு வ அப்கா, மறுமைதான் சிறந்ததும் மறுமைதான் நிலையானதுமாகும் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். உலகம் உலகம் என்று உலகத்தின் பின்னாலேயே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, உலகத்தின் இன்பங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை பற்றி தான் அல்லாஹ் இவ்வாறு இந்த வசனத்தில் கண்டித்து பேசுகிறான். நீங்கள் இவ்வுலக இன்பங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள், உலகத்தினுடைய நன்மைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள், பொருளாதாரத்தை சேகரிக்க வேண்டும் என்பதற்கு முக்கியத்துவம் வழங்குகிறீர்கள், உலகத்தினுடைய நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்கு நீங்கள் முக்கியத்துவம் வழங்குகிறீர்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எங்கும் உலகம் வேண்டாம் என்று மனிதனுக்கு சொல்லவில்லை. உலகம் வேண்டும், உலகத்திலேயும் நாம் நன்மைகளை தேடலாம். அப்படிப்பட்ட பிரார்த்தனைகளை எல்லாம் கூட அல்லாஹ் திருமறை குர்ஆன் வழியாக நமக்கு கற்றுத்தரவும் செய்கிறான். திருமறை குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனா, இறைவா இந்த உலகத்திலும் எங்களுக்கு நன்மையை கொடு.
வஃபில் ஆகிரத்தி ஹஸனா, மறுமையிலும் எங்களுக்கு நன்மை கொடு. வகினா அஸாபன்னார், நரக நெருப்பை விட்டு இறைவா எங்களை காப்பாற்று. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தம்முடைய வளமையான பிரார்த்தனைகளில் இந்த துஆவையும் அதிகமாக பிரார்த்தித்து வந்தார்கள். இந்த துஆவில் அல்லாஹும்ம என்ற வார்த்தையை சேர்த்து அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா என்று துவங்கி இந்த துஆவை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வளமையாக தம்முடைய பிரார்த்தனைகளில் சேர்த்து வந்தார்கள். அப்ப ஒரு முஃமின் இந்த உலகத்தினுடைய நன்மையை தேடுவதோ வேண்டுவதோ அல்லாஹ்விடத்தில் பழிப்பிற்குரிய ஒன்றல்ல. மார்க்கத்தில் அது அனுமதிக்கப்பட்டதுதான். உலகமே வேண்டாம், எதுவுமே வேண்டாம் என்கிற சிந்தனையை முஸ்லிம்களுக்கு இஸ்லாம் வழிகாட்டி தரவில்லை. உலகம் வேண்டும், தேவையான அளவிற்கு வேண்டும். ஒரு மனிதனுக்கு உலகம் எந்த அளவிற்கு வழங்கப்பட்டிருக்கிறதோ அந்த அளவிற்கு அதிகமாக மறுமையை பற்றிய சிந்தனை அவரிடத்தில் இருக்க வேண்டும். ஒரு மனிதனிடத்தில் உலகத்தினுடைய செல்வங்கள் எந்த அளவிற்கு குவிந்திருக்கிறதோ அதற்கு ஏற்ப மறுமையை பற்றிய ஆசையும் அதன் மூலம் மறுமையை தேட வேண்டும் என்கின்ற அம்சமும் அவரிடத்தில் அதிகமாக இருக்க வேண்டும். அதுதான் மறுமை சிந்தனை. திருமறை குர்ஆனை நீங்கள் புரட்டி பாருங்கள். ஏராளமான வரலாற்று செய்திகளை நாம் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் திருமறையில் பதிவு செய்கிறான். அதில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய செல்வந்தனான காரூன் என்பவனை பற்றிய வரலாறு சொல்லப்படுகிறது. காரூன் என்பவன் யார்? மிகப்பெரிய செல்வந்தன், மிகப்பெரிய வசதி வாய்ப்பு படைத்தவன். காரூனுக்கு வழங்கப்பட்டதை போன்றதொரு செல்வம் இதுவரைக்கும் உலகத்தில் யாருக்கும் வழங்கப்பட்டதில்லை. இன்றைக்கு யாரையெல்லாம் நாம் உலக பணக்காரர்கள், சொகுசா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், செல்வத்திலேயே மூழ்கி இருக்கிறார்கள் என்று யாரை பற்றியெல்லாம் நாம் கருதுகிறோமோ, பேசிக் கொண்டிருக்கிறோமோ, அவர்களை விடவெல்லாம் பன்மடங்கு அதிகமான செல்வம் காரூனுக்கு வழங்கப்பட்டிருந்தது. காரூனுக்கு வழங்கப்பட்டிருந்த செல்வத்தை பற்றி திருமறை குர்ஆனில் அல்லாஹ் ஒரு இடத்தில் பேசுகிறான். وَإِنَّ مَفَاتِحَهُ لَتَنُوءُ بِالْعُصْبَةِ أُولِي الْقُوَّةِ مِنْكُمْ. அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான், காரூனுக்கு வழங்கப்பட்ட செல்வங்களை அவன் தனது கருவூலங்களில் போட்டு பூட்டி வைத்திருப்பானாம். பூட்டி வைத்ததற்கு பின்னால் சாவி இருக்கும்ல, ஒரு கசானா இருக்கும், ஒரு கருவூலம் இருக்குன்னா அதுக்கும் சாவி இருக்கும், ஒரு பீரோ இருக்குன்னா அதுக்கும் சாவி இருக்கும். காரூனுக்கு வழங்கப்பட்ட செல்வங்களை எல்லாம் அவன் தனது பீரோல போட்டு பூட்டி வைத்து அதற்கென்று தனித்தனியா சாவிகள் இருக்குமா. அந்த சாவிகளை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான். வ இன்ன மஃபாத்திஹு, அதனுடைய சாவிகள், அவனுடைய கசானாக்களுடைய சாவிகள், லதனூஉ பில் உஸ்பத்தி உலுல் குவத்தி மின்கும், உங்களில் ஒருவர் நல்ல திடகாத்திரமாக வலிமை மிக்க ஒரு பெரும் கூட்டத்திற்கு சாவியை சுமப்பது பாரமாக இருக்கும். எதை சுமக்கிறது? அவனுக்கு அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை சுமக்கிறதை பத்தி அல்லாஹ் பேசல. அவனுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய தங்கத்தையோ வைரங்களையோ வைடூரியங்களையோ அவனுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய இன்ன பிற செல்வத்தை பற்றி அல்லாஹ் பேசவில்லை.
அல்லாஹ் காரூனுக்கு வழங்கியிருக்கக்கூடிய செல்வத்தையும் தங்கத்தையும் அவன் தனது கசானாக்கள் போட்டு பூட்டி வைத்திருப்பானாம். பூட்டி வைத்ததற்கு பின்னால் சாவி தனித்தனியா இருக்கும் ஒவ்வொரு கசானாவுக்கும். சாவிகளை சுமப்பதற்கு வலிமையுள்ள கூட்டம் வேண்டும். எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான வசதி வாய்ப்புகள் காரூனுக்கு வழங்கப்பட்டிருக்கும் என்று பாருங்கள். இவ்வளவு பிரம்மாண்டமான வசதி வாய்ப்புகள் காரூனுக்கு வழங்கப்பட்டிருந்தது. சாவிகளை தூக்குறதுக்கே வலிமையுள்ள கூட்டம் வேணுமா? பலவீனமானவர்களை பற்றி அல்லாஹ் பேசவில்லை. உலுல் குவத்தின் மின்கும், உங்களில் பலம் வாய்ந்த வலிமையுள்ள ஒரு பெரும் கூட்டத்திற்கு சாவிகளை சுமப்பது பாரமாக இருக்கும். இன்னைக்கும் பார்க்கிறோம், இளைஞர்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள், ஏதாவது ஒரு சுமையை தலையின் மீது ஏற்றி வைத்து விட்டால் உடனே இறக்கி வைத்துருங்க, வலிக்குது, தலையில எவ்வளவு பெரிய சுமையை தூக்கி வச்சீங்கன்னா தாங்க முடியாது, இறக்கி வச்சிருங்க, இப்படி சொல்லக்கூடியவர்களை பற்றி எல்லாம் பேசல. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க இளைஞர்கள்னு சொல்லிக்கிட்டு கீழே குனிஞ்சு ஏதாவது பொருள் எடுக்க சொன்னா கீழே குனியும் போது முதுகு பிடிச்சிக்கிச்சு அப்படிம்பாங்க. ஒரு பத்து படி தான் ஏறி இருப்பாங்க மாடியில, ஏறினோட காலெல்லாம் வலிக்குது, என்ன இவ்வளவு படி இருக்கு, பத்து படி தான் ஏறி இருப்பாங்க, ஏறினோட முட்டுக்காலெல்லாம் வலிச்சிரும் உங்களுக்கு. இப்படிப்பட்ட பலவீனமானவர்களை பற்றி எல்லாம் பேசல இந்த வசனத்தில். வலிமை மிக்க திடகாத்திரமான எதையும் தூக்குவதற்கு சக்தி பெற்றிருப்பார்களே அப்படிப்பட்டவர்களில் பெரும் கூட்டம் காரூனுடைய செல்வங்களுடைய கசானாக்களுடைய சாவிகளை சுமப்பதற்கு வேண்டும். எவ்வளவு பிரம்மாண்டமான செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருப்பான், எவ்வளவு பெரிய வசதி வாய்ப்புகளை அல்லாஹ் தந்திருப்பான். இப்படி வசதி வாய்ப்புகள் வழங்கப்பட்ட காரூன் இனத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த சில மக்களை வைத்து சில அறிவுரைகளை அல்லாஹ் சொல்ல சொல்கிறான். ஒரு நீண்ட அறிவுரை சூரா கசஸ் அப்படிங்கிற அத்தியாயத்துல அதை நீங்கள் வாசித்துக் கொள்ளலாம். அந்த அறிவுரைகள்ல முக்கியமான முதன்மையான அறிவுரை என்ன தெரியுமா? அல்லாஹ் காரூனுக்கு சொல்ல சொன்ன அறிவுரை, வபுத்ததி ஃபீமா ஆத்தாக்கல்லாஹு தாரல் ஆகிரா. அல்லாஹ் உனக்கு வழங்கி இருக்கக்கூடிய செல்வத்தின் மூலம், உலகத்தினுடைய இன்பத்தின் மூலம் மறுமை வீட்டை நீ தேடு. இவ்வளவு செல்வங்களை அல்லாஹ் உனக்கு தந்திருக்கிறான், இவ்வளவு வசதி வாய்ப்புகளை அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த செல்வங்களின் மூலம், உலகத்தினுடைய இன்பங்களின் மூலம் உலகத்திலேயே நீ மூழ்கிவிடக் கூடாது. இவ்வளவு செல்வங்களை அல்லாஹ் உனக்கு தந்திருப்பது குற்றம் அல்ல. மார்க்க அடிப்படையில் ஹலாலான முறையில் எவ்வளவு பொருளாதாரத்தை வேண்டுமானாலும் நாம் திரட்டி வைத்துக் கொள்ளலாம், மார்க்கத்தில் தவறல்ல. ஆனால் இந்த பொருளாதாரத்தின் மூலம், உலக இன்பங்களின் மூலம் மறுமை வீட்டை நீ தேடு, மறுமையை உனது சிந்தனையில் வை, மறுமைக்காக வாழ். உலகத்தில் நீ தேர்வு செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் மறுமையை கவனத்தில் கொண்டு நீ தேர்வு செய். இதான் காரூனுக்கு அந்த மக்களை வைத்து அல்லாஹ் சொல்ல சொன்ன அறிவுரை, அல்லாஹ் சொன்ன அறிவுரை. இந்த அறிவுரை தான் முஸ்லிம்களாகிய நமக்கும். ஒரு முஸ்லீமை பொறுத்தவரையில் இந்த உலகத்தினுடைய இன்பங்களை விட, உலகத்தினுடைய காரியங்களை விட மறுமைக்கு தான் அவர் முக்கியத்துவம் வழங்க வேண்டும். மறுமையை மறந்து ஒருபோதும் ஒரு முஸ்லிம் உலகத்தில் வாழ்ந்துவிடக் கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய செயல்பாடுகளின் வழியாகவும் தன்னுடைய தூதர் தன்னுடைய தோழர்களுக்கு சொன்ன பல்வேறு அறிவுரைகள் வழியாகவும் மறுமையைத்தான் அதிகம் நினைவூட்டினார்கள். இந்த உலகம் என்பது நிலையானதல்ல, இந்த உலகம் என்பது நிரந்தரமானதல்ல, அற்பமாக தெரியக்கூடிய ஒரு கவர்ச்சியாக தெரியக்கூடிய அற்பமான ஒரு இன்பம் இது. இந்த உலகத்தில் ஒரு மனிதர் கோடான கோடி செல்வங்களை திரட்டி வைத்திருக்கிறார், அவை அனைத்தும் நிரந்தரமானதா? ஒரு மனிதர் இந்த உலகத்தில் பெரும் பேரையும் புகழையும் சம்பாதித்து வைத்திருக்கிறார், அவை அனைத்தும் நிரந்தரமானதா? எல்லாம் அழிந்து போகக்கூடியது. அவருடைய மரணத்தின் மூலம் அவருக்கும் இந்த உலகத்திற்கும் உண்டான அத்தனை தொடர்புகளும் அழிந்து போய்விடும். நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வின் முன்னால் அந்த அடியான் நிறுத்தப்படும் போது ஒன்றும் இல்லாதவனாக, அனாதையாக, ஆதரவற்றவனாகத்தான் அல்லாஹ்வின் முன்னால் நிறுத்தப்பட்டிருப்பார். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே எவ்வாறாக குறிப்பிடுகிறானே, யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி, அன்றைய நாளில் ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனை விட்டு விரண்டு வருவான். வ உம்மிஹி, தாயை விட்டு விரண்டு வருவான். வ அபீஹி, தன்னுடைய தந்தையை விட்டு விரண்டு வருவான். வ சாஹிபதிஹி வ பனீஹி, தன்னுடைய மனைவியை விட்டு, தன்னுடைய பிள்ளை விட்டு விரண்டு வருவான். மனைவியை விட்டு விரண்டு வரக்கூடிய நாள் மறுமை நாள். தன்னுடைய தந்தையை விட்டு விரண்டு வரக்கூடிய நாள் மறுமை நாள். சகோதரனை விட்டு விரண்டு வரக்கூடிய நாள். ஒவ்வொரு மனிதனும் தன்னை பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரு நாள். இந்த திடுக்கத்திலிருந்து நாம் நம்மை எப்படி காப்பாற்றிக் கொள்வது, அதை பற்றி அதை பற்றி மட்டுமே மனிதன் சிந்திப்பான். யாருடைய ஆதரவும் அங்கே இருக்காது. யாரும் யாருக்கும் ஆதரவு அளிக்க மாட்டார்கள். யாரும் யாருக்கும் பரிந்து பேச மாட்டார்கள். இறை தூதர்கள் கூட யாருக்கு அல்லாஹ் அனுமதி அளித்தானோ அவர்கள் மட்டும்தான் ரெக்கமெண்டே பண்ண முடியும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறானே, இல்லாமன் அதினலஹுர் ரஹ்மான், ரஹ்மான் யாருக்கு அனுமதி அளித்தானோ அவங்கதான் பரிந்தே பேச முடியும். ரெக்கமெண்டே அவங்கதான் பண்ண முடியும். எல்லாருமே ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. இன்னைக்கு பலர்களை பார்க்கிறோம், மார்க்கத்திற்கு மாற்றமான செயல்கள்ல மக்கள் ஈடுபடுகிறார்கள். ஈடுபடுவதற்கு காரணம் கேட்டால் எல்லாம் என்னுடைய குடும்பத்திற்காக தான் இந்த செயலில் ஈடுபட்டேன். மார்க்கம் தடுத்திருக்கக்கூடிய வகையிலான கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுகிறார்கள். வட்டிக்கு வாங்குறாங்க, தவணைக்கு வாங்குகிறார்கள், ஒவ்வொரு பொருளை இஎம்ஐல வாங்குறாங்க. கேட்டா என்ன சொல்றாங்க? எல்லாம் எனக்காக வேண்டியா, எல்லாம் என்னுடைய குடும்பத்திற்காக, எல்லாம் என்னுடைய மனைவிக்காக, எல்லாம் என்னுடைய பிள்ளைகளுக்காக, எல்லாம் என்னுடைய உறவுகளுக்காக. உறவுகள் அங்கே கை கொடுப்பார்களா? உறவுகளை காரணம் காட்டி பல்வேறு மார்க்க வரம்பு மீறல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் யோசிக்க வேண்டும். நாளை மறுமை நாளில் உறவுகள் துணைக்கு நிற்க மாட்டார்கள். அல்லாஹ் திருக்குர்ஆனில் குறிப்பிடுகிறான், யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன். மனிதனுடைய செல்வமோ அவனுடைய பிள்ளைகளோ அவனுக்கு பயன் தர மாட்டார்கள். யாரும் யாருக்கும் பயனளிக்க மாட்டார்கள். இன்னைக்கு இன்னும் பலர் பேர் பார்க்கிறோம், அல்லாஹ் சொன்ன அறிவுரைகளை மீறி நடைபெறக்கூடிய சபைகளிலும், அல்லாஹ்வுடைய அறிவுரைகள் சொன்ன அறிவுரைகளை மீறி நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்கிறார்கள். ஆடம்பரமான நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்கிறார்கள். கேட்டா என்ன சொல்றாங்க? இது வந்து எல்லா சொந்த பந்தங்கள் அவங்களுக்காண்டி போறேன், நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டேன், சொந்த பந்தங்கள் வெறுத்துருவாங்க போகாட்டி, என்னை ஒதுக்கிடுவாங்க போகாட்டி. அந்த சொந்த பந்தங்கள் நாளைக்கு மறுமை நாள்ல நமக்கு முன்னால், அல்லாஹ்விற்கு முன்னால் நின்று நமக்கு ஆதரவாக சாட்சி அளிப்பார்களா? எனக்காகத்தான் செய்தார்கள், இறைவா அவர்கள் விட்டுரு அப்படின்னு சொல்லுவாங்களா? சொந்த பந்தங்கள் நிக்க மாட்டாங்களே அங்க வந்து. இந்த உண்மையை ஒரு முஸ்லிம் புரியணும் முதல். நாளை மறுமை நாள்ல மறுமைக்காகத்தான் இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். மறுமையில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த உலகத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருப்பது மறுமையில் வெற்றி பெறுவதற்கு தான். மறுமைக்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை. இந்த உலகத்தில் நாம் சுகமாகவோ சுகபோகமாகவோ வாழ்வதற்கு இந்த உலகத்தை அல்லாஹ் தரவில்லை. மறுமைக்கு தேவையானவற்றை இந்த உலகத்தில் நீ திரட்டிக்கொள், மறுமைக்கு தேவையானவற்றை உலகத்தில் நீ சம்பாதித்துக் கொள். மறுமைக்குத்தான் இந்த உலக வாழ்க்கை, மறுமைக்குத்தான் இந்த உலக வாழ்க்கை என்கின்ற அடிப்படையை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆழமாக பதிவு வைத்தார்கள். ஒரு நாள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுல ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் பார்க்கிறதுக்காண்டி வர்றாங்க வீட்டுக்கு. ஒரு வீடுன்னு இருந்தா வீட்டுக்குள்ள நுழைஞ்சோன மதிக்கத்தக்க பொருட்கள் எல்லாருடைய வீடுகளிலும் இருக்கும். ஏதாவது ஒரு பொருள் இருக்கும், டேபிள் இருக்கும், இன்டீரியர் ஒர்க்கு செய்யப்பட்ட ஏதாவது பொருட்கள் இருக்கும், பாத்திரங்கள் இருக்கும். வீடுனா அப்படிதான் இருக்கும். முன்னாடி உள்ள நுழைஞ்சோன ஒரு அறை எப்படி இருக்கும்? அந்த அறை வந்து ரம்யமா இருக்கும், அழகா இருக்கும், அழகா வச்சிருப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி மதிப்புமிக்க பொருட்கள் அந்த அறையில இருக்கும். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாக்குறதுக்காண்டி உமர் ரலியல்லாஹு அவங்க வர்றாங்க. வந்தோன அறையை நோட்டமிடுகிறார்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள். அறையை நோட்டமிட்டால் ஒரு பகுதியில கொஞ்சம் கோதுமை கொட்டி கிடக்கிறது, இன்னொரு பகுதியில் கருவேல மரத்தினுடைய இலைகள் கொஞ்சம் கொட்டி கிடக்கு. இன்னைக்கு நம்ம எந்த கருவேல மரத்தை யூஸ் செய்யலன்னு நினைக்கிறோமோ, அதை வெட்டி சாய்க்கிறோமோ, அந்த கருவேல மரத்தினுடைய இலைகள் கொஞ்சம் கொட்டி கிடக்கு. பதனிடப்படாத தோல் ஒண்ணு தொங்கிட்டு இருக்கு வீட்டுல. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோரை பாயில் படுத்திருக்கிறார்கள். உமர் அவர்களை பார்த்தவுடன் எழுந்திருக்கிறார்கள். கோரைப்பாயினுடைய தழும்பு மேனியில ஆடை இல்லாத காரணத்தினால், கீழ் ஆடை மட்டும் அணிந்திருக்கிறார்கள், மேல எதுவும் ஆடை இல்லாத காரணத்தினால் தழும்பு அப்படியே பதிந்திருக்கிறது. கோரைப்பாயினுடைய தழும்பு பார்த்துவிட்டு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கண் கலங்குகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்காக இந்த நிலைமை, எங்களிடத்தில் நீங்கள் கேட்டிருக்க கூடாதா? கேட்டிருந்தால் உங்களுக்காக துணிகளை கொண்டு வந்து கொட்டி இருப்போமே, விரிப்புகளை கொண்டு வந்து கொடுத்திருப்போமே, விரிப்பு எல்லாம் படுத்திருக்கீங்களே. நிலையை பார்த்து கண் கலங்குகிறார் உமர் ரலியல்லாஹு அவர்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பற்றியெல்லாம் பெரிதாக அலட்டிக் கொள்ளாமல் உமரிடத்தில் நபிகள் நாயகம் அவர்கள் சொன்ன பதில், மாலி வலி துன்யா, இந்த உலகத்திற்கும் எனக்கும் என்ன தொடர்பு, உலகத்துக்கும் எனக்கு என்ன தொடர்பு? மா அன இல்லா கராக்கிப், உலகத்தை பொறுத்தவரை நான் ஒரு பயணி, வழிபோக்கர். இஸ்தலல்ல தஹ்த ஷஜரா, மரத்தின் கீழ் ஓய்வெடுப்பானே ஒரு மனிதன், ஒரு பயணி, அவனை போன்று ஓய்வெடுப்பதற்கு தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். நிரந்தரமாக இங்கே தங்கி இருப்பதற்கு அல்ல, ஓய்வுக்கு தான் வந்திருக்கேன். இங்கேயே தங்கி நிரந்தரமா இங்கேயே வாழ்ந்துடணும் அப்படின்றதுக்கு நான் வரல. அப்புறம் எதுக்கு நான் உங்களுக்கு விரிப்பை பத்தி எல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்றாங்க ரசூலுல்லாஹ். ரொம்ப சாதாரணமா பதில் சொன்னார்கள். கேட்டுவிட்டு உமர் அவர்கள் தொடர்ச்சியா பேசுறாங்க ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, பக்கத்து நாட்டு மன்னர்களுடைய நிலைமையெல்லாம் எடுத்து பாருங்க. கைசர் மன்னர் இங்கிட்டு வாழ்கிறார், நம்மை சுற்றி கிஸ்ரா மன்னர் வாழ்கிறார். அந்த மன்னர்கள் எல்லாம் ஆடம்பரமாக வாழ்கிறார்கள், சுகபோகமாக இன்பங்களிலே மூழ்கி கிடக்கிறார்கள். நம்ம மட்டும் இவ்வளவு கஷ்டப்படுறோமே அப்படின்னு ரசூலுல்லாஹ் கோவம் வந்துருச்சு. இத சொன்னோன, பக்கத்து நாட்டு மன்னர்களை ஒப்பிட்டு சொன்னோன நபிகள் நாயகம் அவர்கள் கோபப்பட்டு சொன்னார்கள். உமரிடத்தில் கேட்டார்கள், அந்த ஃபி ஷக், சந்தேகத்துல இருக்கிறீங்களா? உலாயிக்க கௌமுன் உஜ்ஜிலத் லஹும் தய்யிபாத்துஹும், அந்த கூட்டத்தார்கள் அவர்கள் செய்த நற்காரியங்களுக்கான நன்மைகளுக்கான கூலிகள் எல்லாம் இந்த உலகத்திலேயே முற்படுத்தப்பட்டு விடும். அவர்களுக்கு உண்டான கணக்கெல்லாம் இந்த உலகத்தோடு முடிக்கப்பட்டு விடும். மறுமையில் அவர்களுக்கு எந்த நற்பேரும் கிடையாது. அவர்களோட போய் நம்மளை ஒப்பிடுறீங்களா? எப்ப ரசூலுல்லாஹ் கோவப்படுறாங்க? தன்னுடைய அசௌகரியத்தை பற்றி உமர் பேசிய போது அமைதியா இருக்கிறார்கள், அதை கண்டுக்கிறவே இல்லை. ஏனைய முஸ்லிம்களுடைய நிலையை காபிர்களுடைய நிலையோடு ஒப்பிடும்போது கோவப்படுறாங்க. சந்தேகத்துல இருக்கிறீங்களா? டவுட்டா? நமக்கு தான் இந்த உலக வாழ்க்கை இல்லையே, நமக்கு உண்டான நிரந்தரமான வாழ்க்கை மறுமை வாழ்க்கை. காபிர்களுக்கு தான் இந்த உலக வாழ்க்கை. அத்துன்யா சிஜினுல் லில் முஃமின், முஃமின்களுக்கு இந்த உலக வாழ்க்கை சிறைச்சாலை. ஜன்னத்துல் லில் காஃபிர், காபிர்களுக்கு சொர்க்கமா இருக்கும். அப்படிதானே எல்லா காலங்களிலும் இருக்கு. முஸ்லிம்கள் நெருக்கடியை தானே சந்திச்சுட்டு இருக்கோம், எல்லா காலங்களிலுமே நெருக்கடிக்கு உள்ளாக தானே இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் அதை பதிய வைக்கிறார்கள். நம் காபிர்களோடு நிலையோடு நம்மளை ஒப்பிடுறீங்களா? அவர்களை பற்றி எல்லாம் ஏன் இடத்தில் பேசுகிறீர்கள்? அவர்கள் இந்த உலகத்தில் செய்த நற்காரியங்களுக்கு உண்டான கூலி இந்த உலகத்திலேயே கொடுக்கப்பட்டு விடும். காபிர்களை நல்லவர்கள் இருப்பாங்க, நம்மை விட தான தர்மங்கள் அதிகமா செய்யக்கூடியவர்களா இருக்கிறாங்க. இன்னைக்கும் காபிர்கள் இருக்கிறாங்க. அதற்கான நன்மையெல்லாம் இந்த உலகத்திலேயே கிடைச்சிடும். மறுமையில் அவர்களுக்கு எந்த நற்பேரும் கிடையாது. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் பேசுகின்றான், மன்கான யுரீதுல் ஹயாத்த துன்யா வஸீனத்தஹா, யார் இந்த உலகத்தையும் அதனுடைய அலங்காரத்தையும் மட்டும் நேசிப்பாரோ விரும்புவாரோ, நுவஃபி இலைஹிம் அஅமாலஹும் ஃபீஹா, அவர் இந்த உலகத்தில் செய்த நற்செயல்களுக்கான கூலியை இந்த உலகத்திலேயே அவருக்கு கொடுத்து விடுவோம். வஹும் ஃபீஹா லா யுப்கஸூன், அதில் எந்த குறைவும் நாம் ஏற்படுத்த மாட்டோம். உலாயிக அல்லதீன லைஸ லஹும் ஃபில் ஆখিরাতি இல்லன் நார், மறுமையில் நரகத்தை தவிர வேறு எதுவும் அவர்களுக்கு இல்லை. அவர்கள் செய்து வந்தவை அனைத்தும் அழிந்துவிடும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறாங்க. இதை ரசூலுல்லாஹ் நினைவுபடுத்துகிறார்கள். மறுமை தான் நமக்குண்டானது, உலகம் என்பது அவர்களுக்கு உண்டானது. மறுமை நமக்குண்டானது என்ற மறுமையை பற்றி தான் பேசணும். உலகத்தை பற்றி எல்லாம் பெரிதா அலட்டிக்கொள்ள தேவையில்லை என்று ரசூலுல்லாஹ் எடுத்துக்கொள்கிறார்கள். ஒரு முஸ்லீம் அப்படிதான் வாழணும். இந்த உலகத்தில் வாழும்போது மறுமையை பற்றிய பயத்துடன் வாழ வேண்டும். மறுமையை பற்றிய சிந்தனையை ஒரு முஸ்லீம் அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் மறுமையை பற்றிய சிந்தித்தார்கள். மறுமையை பற்றிய தன்னுடைய தோழர்களுக்கு எடுத்து வைத்தார்கள். உலகம் அற்பமானது, தற்காலிகமானது. இந்த தற்காலிகமான உலகத்தில் நாம் வாழ்கிறோம். எப்போது வேண்டுமானாலும் இந்த உலகம் நம்மை விட்டு கடந்து விடலாம். இந்த உலகத்தை விட்டு நாம் கடந்து விடலாம். தற்காலிகமானதுதான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் பதிவு வைக்கிறார்கள். நிரந்தரம் கிடையாது. பல கட்டங்கள்ல சஹாபாக்கள்கிட்ட பல நேரங்கள்ல அறிவுறுத்தி இருக்கிறார்கள். ஒரு நாள் ரசூலுல்லாஹ் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதர் செத்த ஆட்டை எப்படி இழுத்துட்டு போறாரு. ரசூலுல்லாஹ் சஹாபாக்களோட பேசிட்டு இருக்கிறாங்க. செத்த ஆட்டோட ஒரு மனிதர் போறாரு. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, தோழர்கள்ட்ட கேட்கிறாங்க, ஐயுக்கும் யுஹிப்பு, யாரேனும் உங்களை விரும்புவீர்களா? அன்ன ஹாதா லஹு பிதிர்ஹம், சில திருகங்களுக்கு பகரமாக, சில வெள்ளிக்காசுகளுக்கு பகரமாக இதை விலை கொடுத்து விலை வாங்குறதுக்கு யாரா விரும்புவீர்களா? சஹாபாக்கள் அனைவரும் சொன்னார்கள், எதற்கு பகரமா இதை யார் வாங்குவா? இதெல்லாம் போய் செத்த ஆட்டை போய் யாரா வாங்குவாங்களா? காது சின்னதா வேற இருக்கு, காது சின்னதா இருக்கு, ஆடு செத்து போன ஆடா இருக்கிறது, இதை போய் யார் விலை கொடுத்து வாங்குவா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லத்துன்யா அஹ்வனு அலல்லாஹி மின் ஹாதா அலைக்கும், உங்களுடைய பார்வையில் இந்த செத்த ஆடு என்ன மதிப்பை பெறுகிறதோ அதை விட குறைந்த மதிப்பில் அல்லாஹ்விடத்தில் இந்த உலகம் இருக்கிறது. அதை விட குறைந்தது, செத்த ஆட்டை விட மதிப்பில் குறைந்தது. இந்த அடிப்படையை சஹாபாக்கள் உணர்ந்திருந்தார்கள். இந்த அடிப்படை ஆழமாக சஹாபாக்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய தூதர்கள் பதிய வைத்தார்கள். அதன் காரணத்தினால் தான் ஹிஜ்ரத் அவர்கள் செய்தார்கள். சஹாபாக்கள் நாடு விட்டு நாடு துறந்து போனார்கள், அகதிகளாக போனார்கள். தங்களுடைய சொத்துக்களை வாரி வாரி அல்லாஹ்வுடைய பாதையில் இறைத்தார்கள். தங்களுடைய உழைப்பை அல்லாஹ்வுடைய பாதையில் கொட்டினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய திசையை நோக்கி எல்லாம் ஹிஜ்ரத் செய்தார்கள். காரணம் என்ன? மறுமை தான் நமக்கு நிலையானது. இந்த உலகம் தற்காலிகமானதுதானே, இந்த உலகத்தை விட்டு நம்ம போயிடுவோம் தானே. மறுமையில் நிரந்தரமாக தங்குவதற்கு இந்த உழைப்பெல்லாம் காரணமாக அமைந்து விடட்டுமே என்று நினைத்தார்கள். இந்த அடிப்படையை முஸ்லிம்களாகி நாம் உணர்ந்தோமேயானால் நம்முடைய வணக்க வழிபாடுகள் அதிகமாகும், நம்முடைய தொழுகை அதிகமாகும், நம்முடைய தான தர்மங்கள் அதிகமாகும், நம்முடைய நற்செயல்கள் அதிகமாகும். மறுமைக்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் என்கின்ற அடிப்படையை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக ஏந்தி கொண்டு அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் அவர்களும் சொன்ன மறுமைதான் சிறந்தது என்கின்ற அடிப்படையை நம்முடைய உள்ளத்தில் ஏந்தி கொண்டு இந்த உலகத்தில் நாம் தேர்வு செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் மறுமையை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்று கூறி இந்த அறிவுரையை எனக்கும் உங்களுக்கும் சொல்லி இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் பிற மதங்களை விட மார்க்கங்களை விட தனித்துவமான ஒரு கொள்கையை இந்த மார்க்கத்தின் வழியாக இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிறான். பிற மதத்தில் உள்ள கோட்பாடுகளுக்கு எதிராக பல்வேறு நிலைப்பாடுகளை இஸ்லாமிய மார்க்கம் எடுத்திருக்கிறது. அதில் ஒன்றுதான் காலம் நேரத்தை நிர்ணயம் செய்வது. படைத்த இறைவன் தான் காலத்தை வைத்து நல்லது நடக்கும் என்றோ, ஒரு காலத்தை வைத்து கெட்டது நடக்கும் என்றோ ஒரு முஸ்லிம் தீர்மானிக்க கூடாது என்கின்ற அறிவுரையை மார்க்கம் நமக்கு வழங்குகிறது. நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்லி காட்டுகிறார்கள், காலம் என்பது அல்லாஹ்விற்குரியது. யுதைனி இப்னு ஆதம யசுப்புத்தஹர, காலத்தை திட்டுவதன் மூலம் ஆதமுடைய மகன் மனிதன் இறைவனை நோவினைக்குள்ளாக்குகிறான். இறைவன் காலத்தை திட்டுவதன் மூலம், மனிதன் திட்டுவதன் மூலம் இறைவன் அடியான் மீது கோபப்படுகிறான். ஏன்? அனத்தஹரு, நான் தான் காலமாக இருக்கிறேன். அல்லாஹ் சொல்வதாக நான் தான் காலமா இருக்கிறேன். பியதிக்கல் அம்ரு, என் கைவசம் தான் அதிகாரம் இருக்கிறது. உகல்லிபுல் லைல வன்னஹார், இரவையும் பாலையும் நானே மாறி மாறி வரச் செய்கிறேன். அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப காலம் என்பது அல்லாஹ்விற்குரியது. இதுல இன்றைக்கு முஸ்லிம்கள்ட்ட காலம் தொடர்பா தவறான நம்பிக்கை இருக்கிறது. ஒரு சில மாதங்களை குறிப்பிட்டு இந்த மாதத்தில் நாம் நன்மையான செயல்கள் எதுவும் ஈடுபட்டக்கூடாது, நமக்கு நன்மை பயக்கக்கூடிய செயல்களை நம்ம ஈடுபடக்கூடாது என்று முடிவெடுக்கிறார்கள். அதுல ஒண்ணுதான் இப்போது நாம் அடைந்திருக்கக்கூடிய அந்த சஃபர் மாசம். சஃபர் மாசத்துக்கு பேரே நல்ல மாசம் கிடையாது, பேரு வைத்திருக்கக்கூடிய பேரு பீடை மாதம். சஃபர் என்றால் பீடை மாதம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? இல்ல அல்லாஹ் குர்ஆன்ல எங்கேயாவது சஃபர் மாசத்தை குறிப்பிட்டு பீடைக்குரிய மாதம் அப்படின்னு நல்லா குறிப்பிட்டிருக்காரா? கிடையாது. சஃபர் பீடை மாதம்னு எந்த காரணத்தை வச்சு சொன்னாலும் தப்பு தானே. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யௌம ஹலக ஸமாவாத்தி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்த நாள் முதல் மாதங்களுடைய எண்ணிக்கை பனிரெண்டு. அப்ப வானத்தையும் பூமியையும் படைத்த அல்லாஹ் தான் காலத்தையும் படைத்திருக்கிறான். காலத்தை படைத்தது அல்லாஹ் என்று இருக்கும்போது அல்லாஹ் படைத்த காலத்தை நோக்கி இது நல்ல காலம் இது கெட்ட காலம் சொல்லலாமா?
அதை ஒரு முஸ்லீம் சொல்லலாமான்னு சொல்லக்கூடாது. சஃபர் மாதம் பீடை மாதம் என்று சொல்லிக்கொண்டு இந்த மாதத்தில் நன்மையான காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது, நற்காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது, நமக்கு நல்லது நடக்கக்கூடிய எந்த காரியங்களும் ஈடுபடக்கூடாது, சுப காரியங்கள்ல ஈடுபடக்கூடாது என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். குறிப்பா இந்த மாசத்துல கடைசி ஒரு புதன் இருக்கு. அந்த புதனுக்கு பேர் ஒடுக்கத்து புதன். அந்த புதன்ல யாருக்கெல்லாம் பீடை பிடித்திருக்கிறதோ, பீடை இறங்கியவர்கள் அவங்க எல்லாம் என்ன செய்யணும்? கடல் கடல் ஓரங்கள்ல கடற்கரைக்கு போய் அவங்க காலை வந்து நினைச்சிட்டு வரணும். சஃபர் குழி என்ற பெயரால் கடல்ல போய் குளிச்சுட்டு வரணும். கடலே இல்லையா, கடல் இல்லாத ஊர்கள்ல ஆத்துலையும் குளத்திலையும் இறங்கி குளிச்சுக்கிறணும். இது ரெண்டுமே இல்லையா என்ன பண்ண, அப்ப என்ன பண்ண அப்படின்னு யோசிச்சோம்னா அதுக்கும் வழி இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? தோப்புல போய் நடந்துடணும், புல்ல போய் புல்ல மிதிச்சுக்கிறணும். அதுவும் இல்லையா வீட்டுல கொலக்கட்டை சுடுங்க, சுட்டு பீடை பிடிச்ச தலையில கொட்டுங்க, பீடை போயிடும். எப்படி அற்புதமான ஒரு மார்க்க ஃபத்வாக்களும் பாருங்க. இதெல்லாம் மார்க்கத்துல உள்ளதா யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய மார்க்கத்துல இது போன்ற காரியங்கள் ஏவப்பட்டிருக்குமா? முதல்ல எப்படிப்பட்ட அற்புதமான ஒரு சித்தாந்தத்தை எல்லாம் நம்ம கொடுத்துருக்கிறோம். இப்ப அதை கவனத்தில் கொள்ளாமல் சஃபர் பீடை மாதம், பீடை மாதத்துல நம்ம எதுவும் செய்யக்கூடாது என்று சொல்லி பீடையை கழிக்கணும். இந்த மாசத்துல எந்த நல்ல காரியங்களும் நம்ம துவங்க கூடாது. வீடு குடி போற குடி போறக்கூடாது. ஆடி மாசத்துல குடி போக மாட்டாங்களா, அது மாதிரி பிற மதத்துல உள்ளவங்க செய்யறதை அப்படியே காப்பி அடிச்சு அந்த வழிமுறையை ஃபாலோ பண்றாங்க. நம்ம இந்த சஃபர்ல குடி போக கூடாது, சஃபர்ல கடையை திறக்கூடாது, கடை போயிடும். நல்ல கடை, ஒரு நல்ல வருமானத்துல ஒரு கடை வந்துச்சுன்னா கடையை விட்டீங்கன்னா கடை போயிடும். இதுல எந்த அளவிற்கு அறிவிலித்தனமான செயல்கள்ல ஈடுபடுறாங்கன்னு பாருங்க. இதை மார்க்கம் வன்மையா கண்டிக்கிறது. இது போன்ற செயல்கள்ல ஈடுபடக்கூடியவர்கள் தங்களை திருத்திக் கொள்ளணும். யாரிடம் இது போன்ற செயல் சஃபர் என்ற பெயரால் இது பீடை பிடித்த மாதம், இந்த மாசத்தை வந்து நம்ம பீடைன்னு கருதணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கள்ட்ட நம்ம பிரச்சாரம் செய்யணும், அவங்கள்ட்ட நம்ம எடுத்து சொல்லணும், இதெல்லாம் அப்படி கிடையாது, இஸ்லாத்துல பீடை அப்படிங்கிறதே கிடையாது, எல்லா காலத்தையும் அல்லாஹ் தான் படைத்திருக்கிறான் என்கின்ற ஒரு அடிப்படையை அவர்களுக்கு புரிய வைத்து அவர்களையும் நல்வழிக்கு கொண்டு வரக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை கேட்டோமோ அதை செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.